எங்கள் உலகம் பூரா இந்த வெதர் பற்றி ப்ரொடிக்ஷன் சொல்கிறாங்க நாசா இங்கே நம்ம ஊருக்கு சொல்கிறாங்களா இல்லையாங்க நாசா சொல்கிறாங்களா இல்லையா உலகம் பூரா வருது ஆனால் இவர் சொல்கிற காரணத்தை பார்த்திங்களா இன்னொரு விஷயம் சொல்கிறேன் நான் சென்னை ஃபிளட் அப்போ தான் நானே இதை கற்றுக்கிட்டேன் வெதர் புலட்டின் வருதோ வரலையோ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வெதர் புலட்டினை வாங்கி அரசுக்கு கொடுக்க வேண்டிய வேலை யாருக்கு தெரியுமா சொல்லுங்க டேக் கேஸ் தமிழக அரசின் உளவுத்துறையோட தெரியுமா உளவுத்துறைன்னா யார் சவுக்கு சங்கருக்கு தகவல் கொடுக்குறாங்கன்றது கண்டுபிடிக்கிறது மட்டும் உளவு துறையோட வேலை இல்லை இதையெல்லாம் கண்காணிப்பது தான் உளவுத்துறையின் வேலை ஏன்னா உளவுத்துறை வந்து ஃபல்கிற மாதிரி செயல்படும் தி ஹேவ் டு அவங்களோட ரோலே வெளியில் தெரியாது அவங்க தான் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸையும் கோஆர்டினேட் பண்ணும் ஃப்ளட்டு நேச்சுரல் டிசாஸ்டர் போன்ற சமயத்தில் பல்வேறு டிபார்ட்மெண்ட்ஸோட ரோல் இதில் தேவைப்படும் ஃபயர் சர்வீஸ் வேணும் பிடபிள்யூ வேணும் டபிள்யூஆர்டி வேணும் ஹெல்த் வேணும் ட்ராட் போர்டு வேணும் மெட்ரோ வாட்டர் வேணும் அண்டு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வேணும் போலீஸ் வேணும் ஃபயர் சர்வீஸ் வேணும் இவங்க எல்லோரையும் கோஆர்டினேட் பண்ணுற வேலையை செய்ய வேண்டியது உளவுத்துறை அங்கே நான் மூத்த அதிகாரிகள் திரு உளவுத்துறையின் முன்னாள் டிஜிபி திரு அலெக்சாண்டர் அவர்கள்லாம் நேர்காணல் எடுத்தேன் இல்லை அவங்கிட்டலாம் நான் கேட்குறேன் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது ஒன் ஹவருக்கு ஒரு அட்டி புலட்டினை வாங்கி இங்கே அனுப்பணும் அவங்க ஒரு நாளைக்கு ரெண்டு புல்லட்டினோ மூணு புல்லட்டினு தான் போடுவாங்க அவங்க வேலை முடிஞ்சு போகுது இவங்க வாங்கணும் இன்னொன்று ஐ ஆம் நாட் ஷுர் பட் இந்த வெதர் ப்ரெடிக்ஷன்லாம் நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி ப்ரொவிஷன் வளர்ந்துருக்கு அவங்க மத்திய அரசே அவங்களோட தளத்தில் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு தான் நான் புரிஞ்சுக்கிறேன் ஏன்னா இது இது தானே மெஷர்மெண்ட்டு தானே அந்த க்ளவுடு மூமெண்ட்ஸு அந்த லோ ப்ரெஷர் இருந்தால் லோ ப்ரெஷரோட மூமெண்ட்ஸ் எல்லாம் லைவ் இமேஜஸ் அண்ட் லைவ் மூவ்மெண்ட்ஸும் வீ கேன் ஃபைண்ட் அவுட் ஃப்ரம் தி இன்டர்நெட் அதை பண்ண மாட்டாங்க இல்லை இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா இப்போ சென்னை ஃபிளட் அப்போது பிரதீப் ஜானை வந்து முன்னாடியே கூப்பிட்டு ஒரு ஆலோசனைலாம் பண்ணாங்க இங்கே வந்து கடுமையான ஒரு மழை வரப்போகுதுன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு தெரியும் அதேமாதிரி ரெட் அலர்ட்டும் கொடுத்துட்டாங்க அது மாதிரி ஏன் வந்து இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது இதை எப்படி பார்த்துக்க அதை விட முக்கியமாக சேலம் மாநாடு இருக்குல்ல ஒத்தி வச்சுட்டாங்க சார் அதனை தான் ஏன் அவங்களெலாம் வைத்தரிச்சேன் சின்னவருக்கு முடிசூட்டு விடா நடக்கிறத பார்த்து உங்களுக்குலாம் காண்டு எல்லாம் சேர்ந்து வயிறு போச்சு பாவம் எவ்வளோ ஆசையாக ஏற்பாடு பண்ணார் பொங்கலுக்கு சே டெப்டிசிஎம் அவ்வளோன்னு ஏற்பாடு பண்ண கற்று விட்டிங்களா ரெண்டாவது முறை இது மாதிரி அது ராசியில் பாஸ் சர்வநாயகெல்லாம் பண்ணாங்க தொடர்ந்து தட்டினே போகுது பொங்கலுக்கு வந்து இவங்க ஏன் பொங்கலுக்கு பிறகு பொங்கலை ஒட்டி வந்து இந்த முடிசூட்டு விழா பண்ணலான்ட்டு இவங்க நினச்சாங்கன்னா மார்கழி மாதம் பீட மாதம் அதில் நல்ல காரியெல்லாம் செய்ய மாட்டாங்க அதனால் அப்படியே கணக்கெலாம் பார்த்துட்டு டிசம்பரில் இளைஞர் அடி மாநாடு அடுத்து எலிவேஷன் பிளான் போட்டாங்க போச்சு கார் ரேஸ் நடத்தலாம் நினச்சாங்க அதுவும் போச்சு ஓகே மாதிரி பிரதமரை சந்திக்க போகிற சிஎம் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கோடி கேட்கப்பட்டது இல்லை நானூற்றம்பது கோடி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாயிரம் கோடி வரைக்கும் இப்போது வேணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சென்னை ஃப்ளட்டுக்கு வந்து கேட்கப்பட்டிருக்கு என்ன பேச போகிறாங்க பிரதமர் மோடியோட என்ன பேச போகிறான்றது அவருக்கும் தெரியாது மோடிக்கும் தெரியாது என்ன அதிகாரிங்க சார் இதை போய் அப்படியே படிக்கணும்னு சொன்னால் படிக்க போகிறேன் இப்படி தானே சீம்பிருந்துகிட்டு இருந்திருக்கார் உள்ள இன்னும் இப்போ மட்டும் போய் யோசிச்சு சார் நீங்கள் பண்ணுறது சரியில்லைன்னு பேசிட்டு வர போகிறீங்க ஃபஸ்ட்டு வந்து சவுத்தில் ஃப்ளட்டு இன்னும் முடியல இப்போ தான் வடி ஆரம்பிச்சிருக்கு நேற்று நைட்டு மழை பெய்தனால இப்போ தான் வடி ஆரம்பிச்சிருக்கு அதுக்கும் சேர்த்து தானேங்க நீங்கள் போய் பிரதமர்கிட்ட பார்த்து நிவாரணம் கேட்கணும் சென்னை ஃப்ளட்டோட டேமேஜ் என்னென்றது அசஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி கும்சாக ஒன்று கேட்டாங்க ஏன்